கூமாப்பட்டி போக பஸ் ஏற வந்திருக்கோம். நாங்க யூஎஸ்ல இருந்து வந்திருக்கோம். கூமாப்பட்டிக்கு எந்த பஸ் ஏறணும்?
அந்த ராஜபாளையம் பஸ் போகும்.
அண்ணா, கூமாப்பட்டிக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க.
இந்த பஸ் கூமாப்பட்டி போகாது சார், இது ராயகிரி தான் போகும்.
ஏங்க, கூமாப்பட்டிக்கு பதிலா பஸ் மாறி வேற ஊருக்கு வந்துட்டோம் புறா.
அண்ணாச்சி, இது எந்த ஊரு? இது ராயகிரி தம்பி.
ராயகிரியில அப்படி என்ன இருக்குமே?
என்ன இருக்கா? அஞ்சு நாள் புரட்டாசி திருவிழா, கடல் போல ராசிங்கபேரி ஏரி, அழகான மேற்கு தொடர்ச்சி மலை.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம ராயகிரியில இருக்கோம். கரகாட்டம் செமையா இருக்கு. நீங்களும் பார்க்க ராயகிரி வாங்க.
ஆஹா, திருவிழா பயங்கரமா இருக்கே. லைட்லாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு.
வணக்கம் நண்பர்களே, நாங்க ராசிங்கபேரி குளத்துல குளிக்க வந்திருக்கோம். கடல் மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி ஒரு இடத்த நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
மக்களே, இந்த மாதிரி வீடியோக்கு ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.